அமீரக தேசிய தினம் பெயர் மாறிய எட்டிசலாட் மற்றும் டூ. அமீரக தொலைத்தொடர்பு சேவை வழங்கும் நிறுவனங்களான எட்டிசலாட் மற்றும் டூ அமீரக தேசிய தினத்தை முன்னிட்டு தங்களுடைய பெயர்களை மாற்றியுள்ளன. எட்டிசலாட் நிறுவனம் தங்களுடைய பெயரை UAE 49 Etisalat எனவும் டூ தங்களது பெயரை நேஷனல் டூ என்றும் மாற்றியிருக்கின்றன. அமீரக தேசிய தினத்தை முன்னிட்டு டூ நிறுவனம் தங்களுடைய எமிரேட்டி வாடிக்கையாளர்களுக்கு 49 GB இலவச டேட்டாவை வழங்குவதாக அறிவித்து இருந்தது. நவம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதிக்குள் இடைப்பட்ட நாட்களில் #055 #49# என்ற எண்ணுக்கு டயல் செய்து இலவச டேட்டாவை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமீரக தேசிய தினம் அபுதாபியின் பட்டத்து இளவரசருக்கு தான் எழுதிய கவிதையை அர்ப்பணித்த துபாய் ஆட்சியாளர். 49வது அமீரக தேசிய தினம் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையடுத்து அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் எழுதிய தேசப்பற்றுமிக்க கவிதையை அபுதாபியின் பட்டத்து இளவரசரும் அமீரக ஆயுதப்படையின் தலைமை துணை தளபதியுமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ஷாயித் அல் நஹ்யான் அவர்களுக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். அமீரகத்தினை கட்டியெழுப்பிய தலைவர்களான ஷேக் ஷாயித் பின் சுல்தான் அல் நஹ்யான் மற்றும் ஷேக் முகமது பின் ஷாயித் ஆகியோருக்கு த நேஷனல் என தலைப்பிடப்பட்ட தனது கவிதையை மூலம் துபாய் ஆட்சியாளர் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். துபாய் ஆட்சியாளர் கிளாசிக் அரபியை உள்ளூர் பேச்சு வழக்கு நபாதியுடன் இணைந்து தேசம், அதன் ஸ்தாபக தந்தைகள் மற்றும் இன்றைய தலைவர்கள் ஆகியோர் மீதுள்ள தனது பெருமையை இந்த கவிதை மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஷேக் முகமது பின் ஷாயித் புகாலிதுக்கு சிறப்பு அஞ்சலி செலுத்தி அவரை ஒரு சிறந்த தலைவர் என்று கவிதையில் ஆட்சியாளர் வர்ணித்திருக்கின்றார். ஆழமான வேரூன்றிய பக்தி, தேசபக்தி உணர்வுகள், நாடு, அதன் தலைவர்கள் மற்றும் மக்கள் மீதான அன்பு, அத்துடன் ஐக்கிய அரபு அமீரகம் தனது குடிமக்களுக்கு மகிழ்ச்சியுடன் புகலிடமாக இருக்க வேண்டும், அனைத்து துறைகளிலும் அதன் சாதனைகளுடன் முன்னேற வேண்டும் மற்றும் உயர்மட்ட நாடுகளிடையே அதன் முன்னணி நிலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் என தனது கவிதையில் துபாய் ஆட்சியாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். தனது கவிதையை அபு காலித் அவர்களை பெருமைப்படுத்தி ஷேக் முகமது முடித்திருக்கின்றார். 2020 பூமி கண்காணிப்பு துறையில் சாதனை படைத்த அமீரகம் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்ட அமீரக செயற்கைக்கோள். அமீரகத்தின் 49வது தேசிய தினம் நேற்று பூமி கண்காணிப்பு துறையில் அமீரகம் ஒரு புதிய சாதனையை படைத்திருக்கிறது. தொழில்நுட்ப சிக்கல்கள் மற்றும் COVID-19 தொற்று காரணமாக தாமதமாக்கி வந்த அமீரகத்தின் செயற்கைக்கோள் ஒன்றை ஏவும் நிகழ்வு நேற்று அரங்கேறியுள்ளது. தேசிய தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்ற டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி நேற்று அமீரக நேரப்படி அதிகாலை 5:33 மணியளவில் பிரெஞ்சு கயானா விண்வெளி மையத்தின் கோரோ பகுதியில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஏரியன் ஸ்பேஸ் சாய்ஸ் ராக்கெட் மூலம் அமீரகத்தின் சமீபத்திய ஃபால்கன் I2 செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. 1190 கிலோகிராம் எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் காலை 6:33 மணிக்கு ராக்கெட்டிலிருந்து பிரிக்கப்பட்டு பூமியிலிருந்து 611 கிலோமீட்டர் தொலைவில் சற்று வட்டப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோளாக செயல்பட உள்ள ஃபால்கன் I2 முக்கியமான பணிகள் அவசர நிவாரணம், பிராந்திய பாதுகாப்பு மற்றும் அமைதி காக்கும் நடவடிக்கைகளுக்கான படங்களை வழங்கும். தவிர சுற்றுச்சூழல் மாற்றங்கள் மற்றும் புவியியல் அம்சங்களுடனான மாற்றங்களையும் இது கண்காணிக்கும். இந்த செயற்கைக்கோள் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் கொண்ட ஆப்டிக்கல் கண்காணிப்பு திறன்களை வழங்குகிறது. அதோடு அதிக செயல்திறன் கொண்ட தரைப்பிரிவுடன் படங்கள் பெறவும் செயலாக்கவும் முடியும் என்று அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றனர். முன்னதாக அமெரிக்க ஆயுத படைகளுக்காக 2 ஒத்த செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டன. இதில் கடந்த ஆண்டு இத்தாலியின் வேகா ராக்கெட் செலுத்தப்பட்ட பால்கன் I1 செயற்கைக்கோள் ஏவும் திட்டம் தோல்வி அடைந்தது. இதனையடுத்து கடந்த மார்ச் மாதம் பால்கன் I2 செயற்கைக்கோளை ஏவ திட்டமிடப்பட்டிருந்தது. பல இடையூறுகளுக்கு பின்னர் நவம்பர் மாதம் 28 மற்றும் 29 ஆகிய திகதிகளில் ஏவுவது என்று முடிவானது. ஆனால் மோசமான வானிலை காரணமாக அந்த இரு நாட்களும் ரத்து செய்யப்பட்டு நேற்று அமீரகத்தின் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. மூளை அறுவை சிகிச்சையின் போது 4 மணி நேரம் விழித்திருந்த எமிரேடி பெண் சிக்கலான பகுதியிலிருந்த கட்டியை வெற்றிகரமாக அகற்றிய அபுதாபி மருத்துவர்கள். மூளை அறுவை சிகிச்சையின் போது சுமார் 4 மணி நேரம் விழித்திருந்த ஒரு எமிரேடி பெண் தற்பொழுது நன்றாக குணமடைந்து வருகின்றார். அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட கடினமான அறுவை சிகிச்சை மூலம் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் சரியாகியுள்ளன. பள்ளி பாஸ் சூப்பர்வைசரான ஜல்ஹா அல் தஹேரியின் மூளையில் மெதுவாக வளர்ந்து வருகின்ற கட்டி இருந்தது. அது அவருடைய செயல்பாட்டின் பாதிப்புகளை ஏற்படுத்தியது. கட்டியின் விளைவால் தலைச்சுற்றல் உள்ளிட்ட பல கோளாறுகளால் அவதிப்பட்டார் ஜல்ஹா. பேச்சு மற்றும் பிற திறன்களை கட்டுப்படுத்தும் மூளையின் முக்கியமான பகுதிக்கு அருகிலிருந்த கட்டியை அகற்ற அபுதாபியின் கிளீன் வேர்ல்ட் கிளினிக் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் நோயாளி விழித்திருக்கும் போது நரம்பியல் அறுவை சிகிச்சையை செய்தனர். மூளையின் சரியான பகுதிக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதை உறுதி செய்ய அறுவை சிகிச்சை முழுவதும் ஜல்ஹா விழிப்புடன் இருப்பது அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு அவசியமாக இருந்தது. எனவே அறுவை சிகிச்சையின் போது மருத்துவர்கள் அவரிடம் கேள்விகள் கேட்டு பேச்சு கொடுத்து கொண்டே இருந்தனர். மிகவும் சிறப்பு வாய்ந்த அறுவை சிகிச்சை முறையின் போது அவர் பொருள்களுக்கு பெயரிட்டார், வாக்கியங்களை படித்தார் மற்றும் 100இலிருந்து பின்னோக்கி எண்ணினார். இதை பற்றி கூறியுள்ள 31 வயதான ஜல்ஹா, ஒரு பக்கம் மருத்துவர்கள் எனக்கு அறுவை சிகிச்சை செய்யும் போது விழித்துக் கொண்டு கேள்விகளுக்கு பதிலளித்தது ஒரு வினோதமான அனுபவமாக இருந்தது. அறுவை சிகிச்சையின் போது எனது மூளை திசு எந்த வலியையும் உணரவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் பேசியுள்ள ஜல்ஹா, இப்போது தலைச்சுற்றல் மற்றும் பிற பாதிப்புகளிலிருந்து நான் மீண்டுள்ளேன். இந்த அதிசயத்துக்கு மருத்துவர்களுக்கு நன்றி என்று சொல்வது போதாது. விரைவில் நான் எனது வழக்கமான பணிகளுக்கு திரும்ப முடியும் என்று எதிர்பார்ப்பில் உள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.